எல்லோருக்கும் காலை வணக்கம். நன்றி அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையில் சொல்லிட்டு கடந்து போயிட முடியாது. ஏன்னா அவ்வளோ தூரம் நீங்கள் வந்து இதை ரசித்ததுனால தான் இந்த அளவுக்கு நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. அது உங்களால் மட்டும்தான் முடியும். ஸோ அதுக்காக உங்களை கைகூப்பி வணங்கிக்கிறேன். மற்றபடி ஏதாவது கேட்கணும்னா நீங்கள் கேட்கலாம். உட்காந்துக்கலாம் உட்காந்துக்கலாமா?
சார், எனக்கு ஒரு கேள்வி சார். எப்படி சார் அப்படியே இருக்கீங்க? எனக்கு உங்களோட உணவு பழக்கம் அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
நீங்களும் அப்படியே தான் இருக்கீங்க. உங்களை மாதிரி நானும் உணவு பழக்கம் கண்ட்ரோலாக இருக்குது.
பாலா சார், உங்களுடைய படங்கள்லாம் கிளைமேக்ஸ் வந்து முதல் படத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு வன்முறை, ஒரு வன்மம், இல்லைன்னா ரொம்ப ரத்தம், ரொம்ப இயல்பில் நடக்காததாக இருக்க மாதிரி இருக்க. இந்த கோபம் யார்கிட்டேருந்து வந்தது? ஏன்னா பாலுமகேந்திரா சார்ட்ட இருந்தீங்க, சார்ட்ட வந்து அந்த மாதிரி பழக்கமே கிடையாது. இது எங்கேருந்து கற்றுக்கிட்டீங்க?
இது கற்றுக்கிட்டு வர்றதில்ல, அது தவறான பதிலாக கூட இருக்கலாம். அது ரத்தத்தில் இருக்குது.
சார், இந்த படத்தினுடைய ஓப்பனிங் ஆச்சு, ஹீரோ இன்ட்ரடக்ஷன் பண்ணும்போது ஒரு கையில் விநாயகர், ஒரு கையில் பெரியார் இருப்பார். அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
அது அந்த படத்தோட கிளைமேக்ஸ்க்கான ஒரு குறியீடு தான். கிளைமேக்ஸில் தங்கை இறந்ததுக்கப்புறம் படைத்தவனும் இங்கே கைவிரித்தானேன்னு முடியும். ஸோ ஆரம்பத்தில் என்ன, அதுக்கும் இதுக்கும் லிங்க் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன குறியீட்டுக்காக அது வச்சுருந்தது.
பாலாண்ணா, பொதுவாக வந்து நம்ம தமிழ் சினிமாக்களில் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் போயிட்டு ஏதாவது ஒரு சாங்காவது எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஆனால் ரொம்ப நாள் ஆச்சு இப்போது அந்த பக்கம் போய். ஆனால் நீங்கள் முழு படமும் கன்னியாகுமரி மாவட்டத்தில், அதுவும் கன்னியாகுமரியை சுற்றி அந்த களம் எப்படி அந்த தேர்ந்தெடுத்தீங்க? அதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் ஏதாவது இருக்கா?
இல்லை, இது வரைக்கும் கன்னியாகுமரின்னு சொல்லி முன்னாடி பழைய படம் ஒன்று ஒன்று வந்திருக்கு. அதுவும் மலையாள படம் ஒன்று நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எதுவுமே எடுக்கப்படல. ஸோ மற்ற களங்கள்லாம் எடுத்துட்டாங்க. நிறைய திருநெல்வேலி, மதுரை, கோயம்புத்தூர் அது எல்லாமே எடுத்துட்டாங்க. சென்னையெல்லாம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அது ஒன்று மாத்திரம் பாக்கி இருக்கே, அந்த அந்த கதைக்களத்தை எடுத்துக்கிறோமேன்ற ஒரு விருப்பம்தான்.
ஓகே. அண்ட் சுரேஷ் காமாட்சி பிரதருக்கு ஒரு கேள்வி. பிரதர், இது வந்து ஒரு ஒரு ஆத்தென்டிக்கான இது விஷயம் கிடையாது. பட் இருந்தாலும் ஒரு நடிகராக வந்து எல்லாரும் சிம்பு அப்ரோச் பண்ண பயப்படுவாங்க, ஒரு டைரக்டராக வந்து பாலானாவை அப்ரோச் பண்ண பயப்படுவாங்க. ஆனால் நீங்கள் இந்த ரெண்டு பேரையுமே வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணி ஒரு பேக் டு பேக் ஹிட் கொடுத்துருக்கீங்க.
இல்லை, இதுக்கு நெ நிறைய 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 பேருக்கு கேட்ட கேள்வி நிறைய இடத்துல நான் பதில் சொல்லிட்டேன்.
எப்படி இந்த
இப்போ நீங்கள் உங்களுக்கும் சொல்கிறேன். அப்படிலாம் கிடையாது. நம்ம சரியாக இருந்தால் மற்றவங்க சரியாக இருப்பாங்கன்னு அவ்வளோதான்.
அதான் நான் முதலே சொல்லிட்டேன்.
அதான், அதாவது ரிலேஷன்ஷிப்ன்றது கண்ணாடி மாதிரி தான்.
ஓகே.
நம்ம சரியாக இருந்தால் மற்றவங்க சரியாக இருப்பாங்க. இப்போ நீங்கள் நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல தப்பு பண்ணுறோம்னும் போது அதை வந்து அவங்க அட்வான்டேஜ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ நம்ம சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கும். நம்ம அடுத்தவங்களை குறை சொல்கிறத விட நம்ம சரியாக இருக்கணும், அவ்வளோதான். தவிர இவங்களை ஹேண்டில் பண்ண முடியும் அவங்கள ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிலாம் கிடையாது. ஹேண்டில் பண்ண முடியாதவங்க ஹேண்டில் பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க கிட்ட வந்து படைப்பு திறன் இருக்காது, அவ்வளோ ஒரு இது இருக்காது. ஸோ அப்படியும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல. இப்போ நீங்கள் எல்லோரையும் நம்ம ஹேண்டில் பண்ண முடியாத ஆட்களை நம்ம சூஸ் பண்ணுறோம்னு வச்சுங்களேன், அவங்களோட திறமை இருக்காது. ஸோ அப்படியும் பார்க்க வேண்டியது இருக்குல்ல. ஸோ அதனால் அதெல்லாம் ஒரு இது கிடையாது, நம்ம நடந்துக்கிறதுல தான் இருக்குது.
arun vijay பிரதர், உங்களுக்கு ஒரு கேள்வி. இப்போ ரீசன்
அவருக்கு பதில் சொ- அவருக்கு அவருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். என்னை பற்றி இவ்வளோ பாசிட்டிவாக சொன்ன ப்ரொடியூசர் அவருக்கு மிக்க மிக்க நன்றி.
நீங்கள் இப்போ ரீசன்ட் டைம்ஸில் வந்து நிறையா உங்கள் கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்டீங்க.
சொல்லுங்க பிரதர்.
ஆனால் இந்த படத்தில் நீங்கள் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இன்ட்ரடியூஸ் ஆகும்போது இருந்த ஒரு அந்த கரல் ஹேர் தாடி வச்சு ஒரு அதான் அந்த ஆரம்பத்துக்கே போய் மறுபடியும் புதுசாக ஆரம்பிக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு பர்சனலாக நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா பாலானோட படத்துக்குள்ளே வரும்பொழுது திருப்பி ஒரு வேற ஒரு வேர்ஷனில் நான் வரணும், இல்லை ஒவ்வொரு நடிகர்களும் வர்றாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா? உங்கள் கெட்டப் எப்படி, ஏன் அந்த மாதிரி பழைய இதுக்கு போனீங்க அப்படின்றது?
இல்லை, பாலா சார் ஒரு விஷயம் மைண்டில் வச்சுருந்தாங்க, இந்த கதாபாத்திரம் இப்படி இருக்கணும், இப்படி பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அதுதான், அது பாலா சாரோட விஷன் தான். ஸோ அதுக்கு தகுந்தாப்புல தான் நம்ம பண்ணோம். எனக்குமே வந்து டோட்டலாக நான் பண்ண இது வரைக்கும் பண்ண படங்கள்ல அப்படியே அஹ், மாறுபட்டு பண்ணது தான் இன்றைக்கி இந்த பெயர் கிடச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு பாலா சாருக்கு தான் நன்றி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஒரு கேள்வி சார். இப்போ உங்க படங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட லென்த்தியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லென்த்தா இருக்கும், ஆனா கதை நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த படத்தை பொறுத்தவரையிலும் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்கிரிப்டா இருந்துன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கு என்ன காரணம் சார்?
ரெண்டு மணி நேரம் அஞ்சு நிமிஷம்
ஆமா, மற்ற படம்லாம் ரெண்டரை மணி நேரம், ரெண்டரை முக்கால் மணி நேரம்.
இருக்காது இருக்காது எல்லாமே ரெண்டே ஹாலுக்குள்ளே தான் இருக்கும்.
ஆ.
இது வந்து கதை சொல்லப்பட்ட விதம், குறிப்பாக செகண்ட் ஹாஃப் அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகும். ஃபாஸ்ட்டாக போகும்னா அப்படி அமைஞ்ச அம் காட்சியில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்படி அமைஞ்சதுனால அது உங்களுக்கு வந்து ரொம்ப சின்ன படம் மாதிரி தெரியுது. ஆமாம், அது ஃபாஸ்ட்டாக போகிறதுனால அது உங்களுக்கு தெரியல.
சார் இங்கே சார் சார் வாழ்த்துக்கள் முதல்ல படத்துக்கு. இந்த ஸ்டோரி வந்து ரியல் இன்ஸ்பிரேஷனா சார்? ஏதாவது நீங்கள் பார்த்ததா இல்லை பேப்பரில் மாதிரி வந்து தகவல் அடிப்படையிலையா? அப்புறம் பர்டிகுலராக ஹீரோவுக்கு அந்த மாதிரி டெஃப் அண்ட் டப்பாக வச்சதுக்கான காரணம் என்ன சார்?
அந்த இன்சிடெண்ட் வந்து ரியலாக நடந்தது. ஆனால் சென்னையில் தான். ஆனால் நான் அந்த ஸ்கூல் பேர் சொல்ல முடியாது. அந்த பிளைண்ட் ஸ்கூல், ஒரு பிளைண்ட் ஸ்கூலில் ஒரு அடுத்து என்ன கேட்டீங்க?
அந்த டெஃப் அண்ட் டப்பா ஹீரோவோட.
ஆ
ஏன் பேச வைக்காத ஒரு ரோல் கொடுத்துருக்கீங்கன்னு கேட்டேன்.
ஆ, அவருக்கு வந்து பேசி பேசியே தான் வசனத்தில் சொல்லி சொல்லி சொல்லியே தான் புரிய வைக்கணுன்ற ஒரு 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 கால இந்த காலத்தில் பேசாமலையும் புரிய வைக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்ட ஒரு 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 முயற்சி.
பாலா சார்,
இன்னொரு கேள்வி, அதே படத்துல கிளைமாக்ஸ்ல இது வந்து எல்லாம் தண்டனை, அதாவது அந்த மன்னர்கள் காலத்துல தான் அந்த கழுமரம் ஏற்றி தூக்கு போடுறதுன்னு கொடுப்பாங்க. இப்போ வந்து தூக்கு தண்டனை அப்படின்னா சாதாரணமாக கொடுக்குறாங்க. இதுல நீங்க அந்த இது வச்சதுக்கு என்ன காரணம் சார்? கழுமரம் ஏற்றி
அந்த கதாபாத்திரம் வந்து தூக்கு தண்டனை கொடுக்குற அளவுக்கு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி இல்லை இல்லை
இல்லை, அது வேற மாதிரி கூட கொலை பண்ணலாம் இல்லையா? நேரடியாக கொலை பண்ணலாம். அப்படி கழுமரம்னு சொல்லிட்டு நீங்க சிம்பாலிக்கா சொன்னதுக்கு என்ன காரணம்?
அது அந்த காலத்தில் நடந்திருக்கு இல்லையா, அந்த இடத்துல அது நடந்துருச்சு, அப்படி தான் எடுத்துக்கணுமே தவிர அதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்றது நம்ம தேட வேண்டியதில்லை.
பாலா சார், உங்கள் படங்களில் பழைய படங்கள் பார்த்தாலும் இந்த படம் தான் பார்த்தாலும் ஒரு கிறிஸ்டியானிட்டியை வந்து கிண்டல் பண்ணுவீங்களா, விமர்சிக்கிறீங்களா, இல்லை வேறு பண்ணுவீங்களா தெரியல. ஒன்று, அப்புறம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இந்த பட கேரக்டரும் சரி, அவனி வன்லியும் ஒரு நடிக்கிற மாதிரி வரும். அது வந்து உங்களுடைய ஒப்பீனியன் என்ன சொல்ல வரீங்க நடிகர் திலகத்தையும் கிறிஸ்டியானிட்டி?
கிறிஸ்டியானிட்டியை சும்மா ஏதோ சட்டையர் பண்ணுறன்ற மாதிரி நீங்கள் அதை தவறாக எடுத்துக்கிற கூடாது. அந்த ஒரு பாட்டை கேட்டு பாருங்கள், ஆடியோவில் அந்த சின்ன பொண்ணு தங்கச்சி பாடுற பாட்டை கேட்டு பாருங்கள், அப்படி சொல்லவே மாட்டேங்க. முழு பாட்டையும் கேட்டிங்கன்னா சொல்ல மாட்டேங்க.
நடிகர் திலகம்
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்ன எதில் எதில் வந்தார் இதுக்கு முன்னாடி?
பாதிரியார் கேரக்டர், அவன் நான் கடவுள்லையும் ஒரு கேரக்டர் வரும், நாடக இது மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்.
வசனம் வருது நடிகர்.
ஆ இல்லை, ஒருவேளை அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால அவரை கொண்டு வரணும் என்னமோ தெரில.
டைரக்டர் சார் வந்து கடுமையான தண்டனைகள் வேணும், இங்கே தான் கடுமையான தண்டனைகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அரபு கண்ட்ரியில் இந்த மாதிரி தண்டனை இருக்குது, அது மாதிரி இந்த படத்தில் சொல்லியிருக்கீங்களே.
இதை விட கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை.
பாலா சார், சார் இதுவரை கொ- தொடர்ந்து நாலு படம் பண்ணியிருக்கீங்க.
ம்
பட் எல்லா கதைக்களமும் கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தெரியுதுன்னு ஃபீ- ஒரு ஃபீலிங் இருக்குது.
ம் ம்
நீங்கள் வந்து ஸ்டைலிஷான பாலாவை நாங்கள் எப்போ பார்க்குறது?
ஸ்ட்ரைட்
ஸ்டைலிஷான ஒரு பாலா சாரா எப்போ பார்க்குறது?
ஸ்டைலா ஸ்டைலா.
என்ன? ம்
ஆமாம், அப்படி ஒரு படம் எடுக்கலாமே.
ஒரு கதை இருந்தால் கொடுங்க, எடுப்போம். ம்
பாலாண்ணா,
இல்லை இல்லை இல்லை, இதில் தான் முழுமையாக இருக்கேன். ரெடி ஆகிட்டு இருக்கு.
பாலாண்ணா ஆக்சுவலாக அந்த